எம்ஜிஎம் கல்லூரி தலைவர் திரு.BK. கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களின் 80வது பிறந்த தினத்தை ஒட்டி பல்வேறு பிரமுகர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். எம்ஜிஎம் கல்லூரி தலைவர் திரு.BK. கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களின் 80வது பிறந்த தினத்தை ஒட்டி எம்ஜிஎம் கல்லூரி வளாகத்தில் உள்ள விவேகானந்தர் அரங்கில் பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் மாணிக்க செழியன் வரவேற்புரை ஆற்றினார். முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் மருத்துவர் ராமகிருஷ்ணன் அறிமுக உரையாற்றினார். பத்மஸ்ரீ கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். அதைத் தொடர்ந்து விழாவிற்கு வந்திருந்த முக்கிய பிரமுகர்கள் 80வது வயதை கொண்டாடும் வகையில் திரு.BK. கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
Be free. மனிதனுடைய ஒரே ஒரு நோக்கம் என்னவாக இருக்க வேண்டுமானால் விடுதலை பெறணும்.
ஆனைமலையில் நேரடி கொள்முதல் மையம் திறக்கப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஆனைமலை ஒன்றியத்திற்குட்பட்ட வடக்கலூர் அம்மன் கோவில், பெரியணை, காக்கா கொத்திப்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் தங்களது விளைநிலங்களில் நெல் பயிரிட்டுள்ளனர். பாசனத்திற்காக ஆழியாறு அணையிலிருந்து பழைய புதிய ஆயக்கட்டுகள் மூலம் நெற்பயிர்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தற்போது நெல் அறுவடை பருவத்தை எட்டியுள்ள நிலையில் விவசாயிகள் நேரடி நெல் கொள்முதல் மையத்தை தொடங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனை அடுத்து நுகர்வோர் பொருள் வாணிப கழகம் சார்பில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நேரடி நெல் கொள்முதல் மையத்தை தமிழ்நாடு நுகர்வோர் பொருள் வாணிப கழக அதிகாரிகள் திறந்து வைத்தனர். தமிழக கேரள எல்லையில் உள்ள திருவள்ளுவர் சிலை அருகே கேரள மாநிலத்தில் இருந்து கொண்டு வரும் கழிவுகளை கொட்டி சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தும் நபர்களுக்கு அறிவுரை கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் தன்னார்வலர் கோபாலபுரம் கார்த்திக் வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது.
யாரோ போட்டு போகிறாங்க அப்படின்னு தயவு செஞ்சு விடாதீங்க. இதனால் இந்த பக்கத்து காட்டுக்காரருக்கும் பிரச்சனை. இந்த மாதிரி துர்நாற்றம் வீசுது, நாய் செத்து கிடக்குது. இதனால் எத்தனை ஆக்சிடெண்ட் ஆகுன்னு நான் எத்தனையோ பதிவுகள் போட்டேன். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போகிறீங்க. அவர் இப்போ போட்டுட்டு இருந்தாங்க ஒரு மொட்டு வண்டிக்காரரு, அவரையவே இப்போ எடுக்க சொல்லியிருக்கு. இப்போது தயவு செஞ்சு யாரும் வந்து இந்த மாதிரி இந்த கோவால ஒரு பகுதியிலன்னு இல்லை, பொதுவாக இந்த பொது இடங்கள்ல அவங்கவுங்க குப்பை அவங்கவுங்க வீட்டில் போட்டு இது பண்ணுங்க.
பொள்ளாச்சி கடை வீதியில் உள்ள ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் நவராத்திரி கலை விழாவை ஒட்டி அம்மனுக்கு நாள்தோறும் சிறப்பு அலங்காரங்கள் ஆராதனைகள் நடைபெற்று வருகிறது. பொள்ளாச்சி கடை வீதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் வருடம் தோறும் நவராத்திரி கலை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிற்கான நவராத்திரி கலை விழா கடந்த 22ஆம் தேதி தொடங்கியது. முதல் நாளில் கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் அலங்காரமும், இரண்டாம் நாள் திரௌபதி அம்மன் அலங்காரத்திலும், மூன்றாம் நாள் ஸ்ரீ பெரியநாயகி அலங்காரத்திலும், நான்காம் நாளான நேற்று ஸ்ரீ துர்காதேவி அலங்கார பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஐந்தாம் நாளான இன்று ஸ்ரீ மகாலட்சுமி தோற்றத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனை பூஜைகள் நடத்தப்பட்டு இதில் நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம். மேலும் நாளை ஆறாம் நாள் ஸ்ரீ வெங்கடாச்சலபதி அலங்காரத்திலும், ஏழாம் நாள் ஸ்ரீ வைஷ்ணவி, எட்டாம் நாள் ஸ்ரீ மகேஸ்வரி, ஒன்பதாம் நாள் ஸ்ரீ அபிராமி அம்மன், 10ஆம் நாள் ஸ்ரீ சரஸ்வதி தோற்றத்திலும், 11வது நாள் குதிரை வாகனத்திலும், கடைசி நாளான 12ஆம் நாள் கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு ஸ்ரீ வாசவி அம்மன் அலங்காரம் மேற்கொள்ளப்பட உள்ளதால் கோவில் நிர்வாக தலைவர் திரு சேதுபதி மற்றும் நிர்வாகிகள் ராஜேந்திரன், ரவீந்திரன், பாலாஜி முருகன் தெரிவித்தனர். பொள்ளாச்சி திசா பள்ளியில் 3 நாட்கள் நடைபெறும் தேசிய அளவிலான இறகுப்பந்து போட்டிகளில் 350 மாணவ மாணவிகள் பங்கேற்றுள்ளனர். கோவை சாலையில் அமைந்துள்ள பொள்ளாச்சி திசா பள்ளியில் CSICE பள்ளிகளுக்கு இடையே ஆன 2025ஆம் ஆண்டிற்கான தேசிய அளவிலான இறகுப்பந்து போட்டிகள் இன்று கோலாகலமாக தொடங்கியது. போட்டிகளை தூத்துக்குடி விசாகா பள்ளி முதல்வர் முனைவர் திரு NK Charles தொடங்கி வைத்தார். துணை முதல்வர் திருமதி லூலு சார்லஸ், போட்டியின் தலைமை நடுவர் சுரேஷ்குமார், படுகோணி அமைப்பைச் சேர்ந்த திரு சித்தார்த் ஓம் பிரகாஷ், திரு அக்ஷய்குமார், திசா பள்ளியின் பொது மேலாளர் திரு கிருஷ்ணகுமார் மற்றும் முதல்வர் திருமதி உமாரமணன் ஆகியோர் உடனிருந்தனர். இன்று தொடங்கிய தேசிய அளவிலான போட்டிகள் வரும் 28ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெற உள்ளன. இதில் வட இந்தியா, கர்நாடகா, மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா மற்றும் உத்தரகாண்ட் போன்ற பல்வேறு மாநிலங்களிலிருந்து 14, 17 மற்றும் 19 வயதிற்குட்பட்ட 350க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் இப்போட்டியில் கலந்து கொண்டுள்ளனர். வெற்றி பெறுவோர் தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையே நடைபெறும் இறகுப்பந்து போட்டியில் ICSE பள்ளிகளின் சார்பில் பங்கேற்று விளையாடுவார்கள் என இறகுப்பந்து நடுவர்கள் தெரிவித்துள்ளனர். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.